கேள்வி பார்வையாளருக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலியர் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் muthukumar அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தவெக தலைவர் விஜய் அவர்கள் இன்றைய தினம் ஒரு பரபரப்பான ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அறிக்கையில பல செய்திகள், ஆனா பல்வேறு கேள்விகளை வந்து திமுக அரசு நோக்கி மறைமுகமாவே எழுப்பிக்கிட்டே வந்திருக்காரு. குறிப்பா பார்த்தோம்னா தற்போது நடந்தது வந்து அறிவு திருவிழாவா அல்லது அவதூறு திருவிழாவான்ற ஒரு கேள்வியை கூட வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
விஜய் அறிக்கைன்னு சொல்வதை விட விஜய் கதறல்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏன்னா தற்கூரித்தனமான அறிக்கை இது. இந்த அறிக்கை வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தற்கூரித்தனமான அறிக்கை. ஏன்னா அவர் அந்த அறிக்கையில் என்ன சொல்றாருன்னா, முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் அறுபத்தொம்போதுலேருந்து வந்து இவங்க வந்து ஊழல், அவதூறு பரப்புவது, இதன் மூலமாக தான் அவங்க வந்து ஆட்சி செஞ்சுட்டு இருக்காங்க, இவங்க வந்து மக்களுக்கான வேலையில எதுவுமே செய்யலை அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நம்ம என்ன கேட்குறோம்னா, அதான் நம்ம ப பலமுறை விஜய் விஜய் மட்டும் இல்லை, எல்லாருக்குமே நம்ம சொல்கிறோம், தமிழ்நாடு எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா கண்கூடா இந்தியாவிலேயே இன்னைக்கு வந்து தமிழ்நாடு கல்வியிலும் சரி, சுகாதாரத்திலும் சரி, பல்வேறு வளர்ச்சி திட்டங்கள்லையும் சரி தமிழ்நாடு முன்னேறி இருக்கு.
ஓகே
மற்ற மாநிலங்களோட தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்தே தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு இருக்குது. நீதி கட்சி காலகட்டங்கள்லேருந்தே தமிழ்நாட்டுக்கு ஒரு வரலாறு இருக்குது. அப்போ இருந்தே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்பன ஆதிக்கத்தை தகர்க்கும் விதமாக தமிழ்நாட்டு குறிப்பாக பட்டியலின மக்கள், பிற்படுத்தப்பட்ட மக்களையும் அவர், அதாவது எல்லா துறையிலையும் அவங்க தான் இருப்பாங்க. அதாவது கொத்தாலும் சித்தாலும் நம்மால் சீனியர்ஸ் ஆபீசர்ஸ் எல்லாம் பூணூலு அப்படிங்கிற மாதிரியான வாசகங்கள் அடை வாசகங்கள்லாம் வெளியிட்டு அந்த நேரம் நீதி கட்சி உள்ளிட்ட காலங்களில் பெரியார், தந்தை பெரியார், திராவிடர் கழகம் உள்ளிட்ட பல இயக்கங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சாரமே பண்ணாங்க.
ஓகே
அப்போ பட்டியலினத்தவர்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்கும் இடஒதுக்கீடு முறை கல்வியில் எல்லாத்துலேயும் வந்து இடஒதுக்கீடு வேணுங்கிற மாதிரியான பல்வேறு கோரிக்கைகளை வைத்து போராடியதனுடைய விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்னுலேருந்தே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுலேருந்து இன்னைக்கு திமுக அப்படி செய்யுதுன்னு இவர் சொல்றாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுக்கு அப்புறம் என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, தமிழ்நாடு எப்படி வளர்ச்சி அடைஞ்சிருக்கு, கல்வி எல்லா துறையிலுமே என்ன வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறத நம்ம கவனிக்கணும். இதுல இடையில அதிமுக ஆட்சி இருக்கு, இல்லை நம்ம மறுக்கலாம். ஆனா அதெல்லாம் எதை பார்த்து வந்தது? திராவிட முன்னேற்ற கழக நீதி கட்சியை பார்த்து, திராவிட முன்னேற்ற கழகத்தை பார்த்து தான் இவர்களுக்கும் இந்த இந்த அதிமுக குறிப்பாக எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும். இதுல எம்ஜிஆர் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார ரீதியாக இடஒதுக்கீடெல்லாம் ஆதரிச்சவர். அது அவர் பேர், அது அதனால அவர் பெரிய பின்னடைவை சந்திச்சார், அது வேறு கதை.
ஓகே
இதெல்லாம் த தமிழ்நாட்டில் நடந்த விஷயம்தான். ஜெயலலிதா அவர்கள் மதமாற்ற தடை சட்டம், ஆடுகொலி படி தடை சட்டம், அப்படி பல விஷயங்கள் கொண்டு வந்தாங்க. இது ஒரு கதை. தமிழ்நாட்டை பின்னடை பின்னணி பின்னணி கொண்டு போனாங்க அதிமுக. சில நேரங்களில் இந்த வேலைகளையும் செஞ்சுச்சு. இது ஒரு போகிற இது இருக்கு. இப்போ தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா பிற்படுத்தப்பட்ட பட்டியல் இடஒதுக்கீடாக இருக்கட்டும், பட்டியலினத்தவருடைய இடஒதுக்கீடாக இருக்கட்டும், அருந்ததியர்கள் உள்ளிட்ட இடஒதுக்கீடாக இருக்கட்டும், கிறிஸ்தவர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், இஸ்லாமியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுத்ததா இருக்கட்டும், இப்படி பல்வேறு பல்வேறு தரப்பு மக்களுக்கு இடஒதுக்கீடு மூலம் உயர்த்தி கொடுத்தது.
முஸ்லீம்.
பல்கலைக்கழகங்கள்ல ஒவ்வொரு சமூகத்துக்குமான பிரதிநிதித்துவம் கொடுத்தது. இப்படி பல வேலைகளை குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இந்த மக்களுடைய முன்னேற்றத்திற்காக, நான் முன்னாடியே சொன்னேன்ல, கொத்தாலு சித்தாலும் நம்மளால இருப்பான், சீனியர் ஆபீசர்ஸ் பூரா அவனா இருப்பான். அப்ப அந்த இடத்துக்கு இவர்களை வர வைப்பதற்கான அனைத்து வேலையும் செய்தது திராவிட முன்னேற்ற கழகம் தான், நீதி கட்சி உள்ளிட்ட திராவிட முன்னேற்ற கழகம் தான்.
ஓகே
அப்ப இதுதான் தமிழ்நாட்டுடைய வரலாறு. இப்படி இருக்கிற போது இப்ப ஒரு குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பொதுவா நம்ம குருமூர்த்தி, இப்ப இந்த அறிக்கை கூட குருமூர்த்தியுடைய ஆட்கள் தான் எழுதி கொடுத்துருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குருமூர்த்தி என்ன சொல்றாருன்னா, இந்த கறிக்கொட்டையெல்லாம் தோண்டிக்கிட்டு இருக்காதீங்க, கீழடி தோன்றதை பார்த்து, அரிச்சநல்லூர் தோன்றதை, ஆதிச்சநல்லூர் தோன்றதை பார்த்து, விஜய கரிசகுளம் இப்படிலாம் தோன்றாங்க இல்லையா, இந்த தோன்றதை பார்த்து என்ன சொல்லுவாருன்னா, நீங்க கறிக்கொட்டையெல்லாம் எடுத்து தோண்டிக்கிட்டு இருக்காதீங்க, இது வந்து தேவையில்லாத வேலை, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலை செய்யறீங்க அப்படின்னு சொல்லுவார்.
ஓகே.
விஜய் என்ன அறிக்கை விடுறாருன்னா, ப பரணியில வந்து தூசி தட்டி போனதெல்லாம் தட்டி கொண்டு வந்து நீங்க வந்து அறிவு திருவிழான்ற பேர்ல நடத்துறீங்க, அங்க அறிவு திருவிழான்ற பேர்ல எங்களுக்கு எதிராக தான் நீங்க முழுக்க முழுக்க அவதூறு பரப்புறீங்க அப்படின்றாரு. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கா? பழைய கதைகளை, பழைய வரலாறுகளை தூசி தட்டி இன்றைய மக்களுக்கு, இன்றைய இளைஞர்களுக்கு கொடுக்க வேண்டியதுதான் ஒரு கட்சியினுடைய வேலை. ஆனா இவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பாட்டை வெளியிடுறாரு. இந்த ஒரு ஒரு பாடல் வந்து ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாடல் வெளியிடுறாங்க. அந்த பாடலை ஒன்ஸ் மோர் கேட்கிற ரசிகர், அந்த தேட்டருக்காரன் போடலை. அதை வெளியே வந்து உங்களை மாதிரி ஊடகத்தார்கிட்ட என்ன சொல்றாருன்னா, இது ஸ்டாலினுடைய சதி, திராவிட மாடலின் சதி அப்படின்றான்.
திமுக சதி இருந்தாங்க.
திராவிட மாடல் அரசின் சதி, ஸ்டாலின் அவர்களுடைய சதி, ஒன்ஸ் மோர் கேட்டே போடலைங்கன்றான். அப்ப இப்படி பேசுறவனை அறிவுத்துறையில அறிவுத்துறையில சிறந்தவனை மாற்றணும்னு சொன்னா புத்தகம் தான் சரியான வழி. நீங்க புத்தகம் கொடுக்கல, பாட்டு தரீங்க, இவர் உங்க புத்தகம் தராரு. நீங்க உதயநிதி அவர்களை சாதாரண நினைச்சுக்கிறாங்க. உதயநிதி அவர் வந்து ஏதோ ஸ்டாலின் மாதிரி மென்மையா நீ சொல்றதெல்லாம் கேட்டுட்டு மண்டையாட்டிட்டு போற ஆள் கிடையாது.
ஓகே
அவர் உனக்கு வந்து வசமா, உனக்கு இல்லை, உன்ன மாதிரி பா நீ ஏன் சாதாரண ஆள் தான். பாஜகவுக்கே சனாதன இந்தியா முழுவதும் கதற விட்டவர். நீ இன்னைக்கு இந்த அறிக்கையில கதற பாஜகவை, பாஜகவுடைய சாமியார்களை பூரா, பாஜகவுடைய அமைச்சர்களை பூரா, மோடியை பல மாநிலங்களில் போய் கதற விட்டவர் தான் உதயநிதி ஸ்டாலின்.
ஓகே
சனாதனத்தை டெங்கு மலேரியா போல அழிச்சி ஆகணும் ஒழிச்சி ஆகணும்னு பேசினவர். அப்படி பேசுனதுடைய விளைவா வந்து பாத்தீங்கன்னா இந்தியா முழுவதும் கதறினான் பாஜக காரன் கதறினான்.
ஓகே
நீ சொல்றல பாசிசம், அவங்க பாசிசம்னா நீ பாயாசமானு கேட்ட, உன்னுடைய அறிவு அவ்வளவுதான்.
ஓகே
ஒன்ஸ் மோர் தரலன்றதுக்காண்டி ஸ்டாலின் தான் காரணம்னு சொன்ன ரசிகருடைய அறிவும் உன்னுடைய அறிவும், பாசிசமும் பாயாசமும், நீங்க பாயாசமானு கேட்ட உன்னுடைய அறிவு ரெண்டுக்கு வேறு வேறுபாடு கிடையாது, ரெண்டும் ஒண்ணுதான்.
ஓகே
கொஞ்சம் வளர்ச்சி அடையாத, ஒண்ணுமே ரெண்டு வளர்ச்சி அடையாத ஒரு அறிவு தான்.
ஓகே.
ஆக புத்தகத்தை கையில கொடுக்கணும்னு உதயநிதி முடிவு பண்றாரு. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உதயநிதி அவர்கள் வந்து மிகப்பெரிய பயிற்சி கூடங்கள் நடத்துறாரு, பேச்சாளருக்கு பயிற்சி கூடங்கள் நடத்துறாரு, இளைஞர்களுக்கு பயிற்சி கூடங்கள் நடத்துறாரு. ஒவ்வொரு மாவட்டங்கள் தோறும் போய் பெரியார் இயக்க முற்போக்காளர்களை வைத்து பல கூட்டங்கள் நடத்திக்கிட்டு இருக்காரு.
Okay
பழையபடி திமுகவை வந்து பாத்தீங்கன்னா பேச்சாளர்களை அதிகப்படுத்துவதற்கான வேலைகளை எப்படி செய்யணும் அப்படிங்கிற நுணுக்கத்தை இன்னைக்கு அவர் செஞ்சு செஞ்சுக்கிட்டு இருக்காரு. இதனாலதான் நீ இன்னைக்கு அறிக்கை மூலம் கதற. ஆனா நீ என்ன செய்யற, ஒரு பாட்டை வெளியிடுற, அம்பேத்கரையும் பெரியாரையும் மார்க்சையும் காட்டுற, கூடுதலா வந்து ஒரு ஆபாசமா ஒரு பெண்ணை ஆட வைக்கிற.
ஓகே
இதை உன் கொள்கை நீ கொடு, அம்பேத்கரையும் மார்க்சி பெரிய பெரியாரை காட்டி நீ ஒரு ஒரு பெண்ணை ஆட வச்சு ஒரு இதுதான் உன் கொள்கைன்னு சொல்ற. இங்க அவங்க அறிவு திருவிழா நடத்துறாங்க. ஒன்னும் அவதூறு பரப்ப வேண்டிய அவசியம் இல்லை, நீ ஒரு ஆளே கிடையாது.
ஓகே
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அதாவது தன்னால காணாம போயிடும். அது அது ஒரு காணல் நீர். விஜய் வந்து ஒரு காணல் பார்க்குறப்ப ஏதோ தண்ணி இருக்கிற மாதிரி தெரியும், ஆனால் பக்கத்துல போனால் ஒன்றும் இருக்காது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் அது ஒண்ணுமே இருக்காது.
ஓகே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் ஒண்ணுமே இருக்காது.
இல்ல, உங்களுடைய இன்னொரு ஆளு aadhav arjuna என்ன பண்ணாம இருக்காரு, இன்னும் பேசாம வாடா போடா பாத்துக்கிறோம்டா.
aadhav arjuna ஆதவ அர்ஜுனாவை பத்தி நம்ம சொல்ல வேண்டியதில்லை. அவருடைய மைத்துனரே சொல்லிட்டாரு, அவர் ஒரு அமாவாசை ஆபத்து ஆபத்தான ஆளு, எச்சரிக்கையா இருந்துக்கா அப்படின்னு விஜய்க்கு எச்சரிக்கை கொடுத்துட்டாரு.
ஓகே.
அவர் அவர் மச்சினே சொல்லிட்டாரு, இவர் ரொம்ப ஆபத்தான ஆள், என் மச்சினே வந்து ஆபத்தான ஆளு, சொத்தை ஆட்டையை போட பார்த்தவன், எங்க தொழில் ஆட்டையை போட பார்த்தவன், உன் கட்சி ஆட்டையை போடுவேன், உனைய ஆட்டையை போட்டுருவேன், எச்சரிக்கையா இருந்துக்கணும்னு இன்னைக்கு வந்து ஒரு
இல்ல, மேடைக்கு மேடை தொடர்ந்து புலம்பு வரல, ஒப்பாரி வச்சுக்கிட்டே இருப்பாரு. இன்னும் aadhav arjuna வைக்காம இருக்காரு.
மேடைக்கு மேடை அவருக்கு அவருக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு. யாருக்கு?
ஓகே
ஆதவ அர்ஜுனாவுக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு, திமுக வீழ்த்தணும். இவருக்கு ஒரு அஜெண்டா கொடுக்கப்பட்டிருக்கு, திமுகவுக்கு எதிராக பேசணும். இங்க தமிழ்நாட்டில் வந்துங்க, அதான் நான் சொல்றோம்ல, இந்த மாதிரி குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்கும் பிற்படுத்தப்பட்டவர்களுக்குமான உரிமைகளை சரியாக வழங்குவது, சரியாக பங்கிட்டு கொடுப்பது, சரியாக வழங்குவது இருக்குல்ல, இந்த இந்த செயல் தான் பாஜகவுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு எரிச்சலை ஏற்படுத்துது. அதனால இப்ப இல்லைங்க, தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, ரெண்டாயிரம் ஆண்டுகளாக வரலாறு இருக்கு. பார்ப்பன எதிர்ப்பு மரபுங்கிறது ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல இருக்கு. அந்த எதிர்ப்பு மரபை இப்ப வந்து பாத்தீங்கன்னா ஓரளவுக்கு அந்த எதிர்ப்பு மரபு இன்னும் இருக்கு. யார்கிட்ட இருக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்திட்ட இருக்கு, இன்னும் இருக்கு. அந்த எதிர்ப்பு மரபு இருக்கிறதுனாலதான் எப்படியாவது திமுக வீழ்த்தணும்னு சொல்லி தான் இந்த நடிகர்கள்லாம் உள்ள விடுறது.
ஓகே
இந்த நடிகர் விஜய் உள்ள விடுறது, கமல்ஹாசன், ரஜினிகாந்த் எவ்வளவு முயற்சி பண்ணாங்க, சீமான், பல தமிழ் தேசியவாதி, நான் தமிழ் அது அவர் அதை பதிவு செஞ்சிருக்காரு, தமிழ் தமிழன் தமிழர்னு இவங்க பேசுவாங்கன்றாரு.
ஓகே
எல்லா இடங்கள்லையும் இன்னைக்கு அரசு அலுவலகங்கள தமிழ் வாழ்க அப்படிங்கிற ஒரு செய்தியை பதிவு செய்ததாரு முத்தமிழறிஞர் கலைஞர் தான்.
ஓகே.
செம்மொழி அந்தஸ்து பெற்றுக் கொடுத்தது யாரு? முத்தமிழறிஞர் கலைஞர் தான். செம்மொழி மாநாடு நடத்தியது யாரு? முத்தமிழறிஞர் கலைஞர் தான். அது மட்டும் இல்ல, அவருடைய குடும்பத்தாருடைய விஜயே சொல்லியிருக்காரு. நீங்க கடந்த காலங்களில் விஜய மேடையில பேசியிருக்காரு, முத்த கலைஞர் அவருடைய குடும்பத்தினுடைய பேர்களை பார்க்கும்போது எனக்கே ஆசையா இருக்கு, எவ்வளவு அற்புதமான பேர்கள் வைக்கிறாங்க.
கனிமொழி
இவர் இவர் இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பேர் வச்சார் ஒரு பொண்ணுக்கு, ரக்ஷிகாவா ரட்சிதாவா ஏதோ ஒரு பேர் வச்சாருங்க. இப்படி பேர் வைக்கிறாரு. இவரு அம்பேத்கர் கொள்கை ஏற்றுக்கொண்டவர், பெரியார் கொள்கை ஏற்றுக்கொண்டவர், மார்க்ஸை ஏற்றுக்கொண்டவன், ஆஹ் அப்புறம் நிறைய பேரை சொல்றாருல்ல
இல்ல, கொள்கையெல்லாம் சொல்லாங்க, போட்ட அளவுல வச்சுக்கிறாரு.
வச்சுக்கிறாரு. அப்ப இவருடைய பேர் யார் பேரையாவது அங்க வச்சாரா? ஒரு பொண்ணுக்கு இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி பேர் சொல்றாரு, ரட்சிகாவா ரட்சிதாவான்னு வைக்கிறார் பேர்.
இது என்ன பேர்? இது என்ன போராளி பேரா?
ஓகே
அப்ப இவர் தான் சொல்றாரு, கலைஞர் குடும்பம் மாதிரி தமிழ் பேர் வச்ச குடும்பம் யாரும் இல்லைன்னு இவர் தான் சொல்லியிருக்காரு. கடந்த காலங்களில் இவர் தான் சொல்லியிருக்காரு. இன்னைக்கு இவர் பேர் வைக்கிறாரு. இவர் ஒரு கட்சி தலைவர் ஆயிட்டார்ல, இவர் கொள்கைப்படி பேர் வச்சிருக்கணும்ல, இவர் கொள்கை இருந்தானே பேர் வைப்பாரு. இவர் தான் கொள்கை கிடையாதுல்ல. கொள்கையே இல்லாம தன்னுடைய சினிமா பிரபலத்தின் மூலமாக தான் வந்து தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சிடலாம் அப்படின்னு இவர் நினைக்கிறாரு. கடந்த காலங்களில் சிவாஜி கணேசனுடைய இடமும், டி ராஜேந்திரன் கிடைத்த இடமும், பாக்கியராஜ் கிடைத்த இடமும் விஜய்க்கு நிச்சயமாக கிடைக்கும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை.
ஓகே, இந்த சம்பவத்து மூலமா வந்து தவெகவை விஜய் வந்து திமுக, அதாவது திராவிட இயக்கத்தை சேர்ந்தவங்கள ரவுண்டு கட்டி அடிக்கணும்னு பாக்குறாங்களா?
அப்படி ரவுண்டு கட்டி அடிக்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. இவரா தன்னை பில்டப், இவர் வந்து பில்டப் மேனுங்க. இது விஜய் வந்து ஒரு பில்டப் மேனு.
ம்
அது உதாரணத்துக்கு வந்து கரூர்ல பார்த்து பார்த்துருப்பீங்க. அந்த கூட்டம் தொடங்குன இடத்துலயே இவர் வந்து வெளி மேலே ஏறி நின்று இருந்தாருன்னா, லைட்டை போட்டுருந்தாருன்னா, இவர் முகத்தை காட்டியிருந்தாருன்னா அங்கங்கேயே மக்கள் நின்று அவர் முகத்தை பார்த்துட்டு போயிருப்பாங்க.
ஓகே
தன்னை பில்டப் பண்ணி தன்னை வந்து ஒரு பெரிய ஆளை காட்டுறதுக்காக, இன்னும் கொஞ்சம் கூடுதலாக அந்த கூட்டத்தை கூட்டுன்றதுக்காக அது ஒரு சைக்கோத்தனமாக நினைச்சு நினைச்சதுன்னு விளைவு தான் நாற்பத்தோரு பேருக்கு மேலே படுகொலையானது.
ஓகே
புரிஞ்சுக்கிட்டீங்களா? அப்போ இவர் போய் அந்த அங்க இடத்துல அந்த அந்த இடத்துல போய் மைய பகுதியில் போய் இருந்து தான் நாங்கள் பேசுவோம் சொல்லி அங்கே போய் எந்திரிச்சுனதுனால தான் அந்த முண்டி அடித்து பலரும் குழந்தை உள்பட பலரும் இறந்தாங்க. அப்படியேப்பட்ட ஒரு நபர், இவரை பற்றி திமுக ரவுண்டு கட்ட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே
ஆனா இவரா வந்து அதான் திமுக அல்லது டிவிகேன்னு சொல்றாருல, இவரு பல மேடைகள்ல சொல்றாரு, ஒன்னு திமுக இன்னொன்னு tvk, ரெண்டு பேருக்கு தான் போட்டின்றாருல. இதை நீ இதை உறுதிப்படுத்துவதற்காக, இது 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 உண்மை, இது அப்படி பரபரப்பு பேசப்படுறதுக்காக, ஊடகங்களில் பேசப்படுறதுக்காக விஜயை பற்றி யாரும் பேசுறதே கிடையாது. முதல்வர் அவர்களோ அல்லது உதயநிதி அவர்களோ, சில அமைச்சர்கள் பேசலாம். இவர் கருத்து சொல்லும் போது திமுக எதிராக பொய்யான அவதூறு பரப்புறாங்கல்ல. இப்ப ஆதவ் கூட ஒரு சமீபத்தில் ஒரு அவதூறு பரப்புனார், முதல்வர் ஓடி ஒளிஞ்சாருன்னு அவதூறு, அவங்க அப்பா கைது செய்யும்போது ஓடி ஒளிஞ்சாருன்னு அவதூறு பரப்புனார். அதற்கு பதில் சொன்னாங்க. இவருடைய அவதூறுகளுக்கு பதில் சொல்றாங்க, அவ்வளவுதான்.
okay
இவர்களை கண்டு அஞ்சுவதில்லை அவங்க. ஏன்னா இவங்க இவங்கெல்லாம் யாருன்னு அவங்களுக்கு தெரியும். இந்த இவர்கள் எந்த அளவுக்கு இவர்கள் வருவாங்க.
okay
ஏன்னா அது ஏதாவது சொல்ற, அவரே சொல்றாருல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுன்னு சொல்றாருல. அப்ப இருந்து இவங்க எத்தனை பேரை பார்த்துருப்பாங்க. நம்ம ராஜாஜியை பார்த்துருக்காங்க, கலைஞர் அவர்கள் ராஜாஜியை பார்த்துருக்காரு, பல இன்னைக்கு ஜெயலலிதா வரைக்கும் பார்த்துருக்காங்க. சரிங்களா? இப்ப எடப்பாடி வரைக்கும் பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதனால இவர் விஜயெல்லாம் அவங்களுக்கு ஒரு ஆள் கிடையாது. விஜய் போய் ரவுண்டு கிட வேண்டிய அவசியம் இல்லை. இது தன்னால காணாம போற கேஸ்ன்னு அவங்களுக்கு தெரியும். இருந்தாலும் அதாவது இந்த அறிவு அறிவு திருவிழான்னு சொல்லி புத்தக திருவிழா நடத்துறாங்கல்ல, இது வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் திராவிட இயக்கம் எழுச்சி பெறுகிறது. திராவிட இயக்கத்தை, திராவிட இயக்க வரலாறுகளை இளைஞர்களுக்கு தர்றது இவர்களுக்கு பிரச்சனை.
ஓகே
இப்ப விஜய் விட்டு இருக்கக்கூடிய இளைஞர்கள் சிலர் தற்கூரியா இருக்காங்க, அதை மாற்று கருத்து இல்லை. விஜய் தற்கூரி தான், அது நமக்கு மாற்று கருத்து கிடையாது. விஜய் இருக்கக்கூடிய சில நிர்வாகிகளும் தற்கூரியா தான் இருக்காங்க. ஆனா அது அதோட ரொம்ப முக்கியம் என்னன்னா, விஜய் உடன் இருக்கக்கூடிய பலரும் பாஜகவை சேர்ந்தவர்கள், முன்னணியாளர்கள் வெறும் பலரும் பாஜகவை சேர்ந்தவர்கள்.
ஓகே
இவர்களெல்லாம் இன்னும் சொல்ல போனா விஜய் ரசிகர்கள் எல்லாம் எங்க இந்த அறிவுத்துள்ள புத்தகங்களை படித்து தன்னை விட்டு வெளியேறி விடுவார்களோ, நிச்சயமா புத்தகம் படிச்சா விஜய் தூக்கி குப்பையில போடுவான்.
ம்
திராவிட இயக்க வரலாறுகளை படித்தால் இவர் சொல்ற அம்பேத்கரையே, விஜய் சொல்ற அம்பேத்கரையே, விஜய் சொல்ற பெரியாரையே, விஜய் சொல்ற மார்க்ஸையே அவருடைய இளைஞர்கள் படித்தார்கள் என்று, விஜய் ரசிகர்கள் படித்தார்கள் என்று சொன்னால் விஜயை தூக்கி குப்பையில போட்டு விடுவார்கள்.
ஓகே,
அந்த அச்சம் தான் விஜய்க்கு தான் அச்சம். விஜய் தான் விஜய் தான் கதறி இருக்கிறாரு. உதயநிதி கதறல, முதல்வர் அவர்கள் கதறல, விஜய் தான் கதறி இருக்கிறாரு. அவருடைய கதறல் சத்தம் தான் இந்த அறிக்கையினுடைய பின்னணி.
நன்றி சார்.
நன்றி.